இந்த பொண்ணு spaceshipல இருக்க ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுட்டு இருக்கா. கரெக்டா அந்த நேரம்னு பார்த்து spaceshipல கிராவிட்டி டீஆக்டிவேட் ஆயிடுது. இவளும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வெளியே வர ட்ரை பண்றா, ஆனா வெளியே வர முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல அவளோட கையை வெளியே நீட்டி வெளியே வந்துடுறா. பார்த்தா ஆப்போசிட்ல தண்ணி வந்து மறுபடியும் மோதுது. கிராவிட்டி இல்லாதனால இவ எந்த பக்கம்லாம் நீச்சல் அடிக்கிறாளோ தண்ணியில அந்த பக்கமும் நவருது. அதனாலதான் அவளால வெளியே வர முடியல. எனர்ஜிலாம் ஃபுல்லா போய் தண்ணிக்குள்ளேயே மறுபடியும் போயிடுறா. அந்த ஸ்விம்மிங் பூல்ல இருந்த மொத்த தண்ணியும் இப்ப பறந்துட்டு இருக்கும். இவ அதுக்கு நடுவுல மாட்டிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் கிராவிட்டி மறுபடியும் பழையபடி ஆக்டிவேட் ஆயிடும். அந்த ஹைட்ல இருந்து தண்ணி விழுந்த ஃபோர்ஸ்ல மயங்கி தண்ணிக்குள்ள இருந்தவ பழையபடி எந்திரிச்சிடுறா. இந்த விஷயத்தை இப்படியே விட்டா சரி வராதுன்னு அந்த ஷிப்ல இவள மாதிரியே இன்னொருத்தன் முழிச்சிருப்பான். அவன்கிட்ட போய் இந்த விஷயத்த உடனே சொல்றா. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து கேப்டன் போய் இந்த விஷயத்த சொல்றாங்க. ஷிப்போட கேப்டனும் வந்து என்னன்னு பாக்குறாரு. பார்த்தா அந்த ஷிப்ல ஏகப்பட்ட டேமேஜ் இருக்கும். இவங்கள மாதிரி ஏகப்பட்ட மக்கள் அந்த ஷிப்ல தூங்கிட்டு இருப்பாங்க. அதுல இவங்க ரெண்டு பேர் ரொம்ப சீக்கிரமாவே எந்திரிச்சிருப்பாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் கவனிக்காம விட்டா எல்லாருமே இறந்துருவாங்க.